அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்பது சுபஸ்தானமாகும். அது லக்ஷ்மி ஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. அது புத்திரஸ்தானமாகும், ஆராய்ச்சி கல்வி ஸ்தானமாகும், பூர்வ புண்ணிய ஸ்தானமாகும். அது ஒரு முக்கியமான சுபஸ்தானமாகும். எட்டாம் இடம் என்பது துன்பங்களை, கஷ்டங்களை, தொல்லைகளை, சங்கடங்களை, தடங்கல்களை, தடைகளை உண்டுவாக்க உண்டாக்கக்கூடிய தீய ஸ்தானமாகும் எட்டாம் இடம். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானமாகும். பாக்கியஸ்தானம் என்பது புகழ், பெருமை, நாம் செய்த நல்வினைகளுக்கான நல்ல பலாபலன்கள் ஆகியவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய பாக்கியஸ்தானமாகும். தந்தை ஸ்தானமும் ஆகும் ஒன்பதாம் இடம் என்பது. இந்த ஐந்தாம் இடமும் சுபஸ்தானம், ஒன்பதாம் இடமும் சுபஸ்தானமாகும். ஆகவே ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியானவன் அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியானவன் அந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீகத்திலே ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அவருக்கு தத்துவ ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். மேலும் அவர் வெவ்வேறு கலாச்சார ஆராய்ச்சியை மேற்கொள்வார், வெவ்வேறு மொழி ஆராய்ச்சியையும் மேற்கொள்வார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த மேஷம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய தனுசுவில் இருந்தால், மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய தனுசுவிலே சூரியன் இருந்தால், அதாவது அவர் மார்கழி மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த மேஷம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய தனுசுவிலே சூரியன் இருக்க அவர் பிறந்திருப்பார். அவ்வாறு அவர் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு, தத்துவ ஈடுபாடு, கலாச்சார மற்றும் மொழி ஆராய்ச்சி ஆகியவற்றில் நாட்டம் உள்ளவராக இருப்பார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய மகரத்தில் இருந்தால், ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய மகரத்திலே புதன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு மொழி ஆராய்ச்சி, கலாச்சார ஆராய்ச்சி, ஆன்மீக ஈடுபாடு மற்றும் தத்துவ ஈடுபாடு ஆகியவை கொண்டவராக இருப்பார்.
அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய கும்பத்தில் இருந்தால் மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய கும்பத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு, தத்துவ ஈடுபாடு, மொழி கலாச்சார ஆராய்ச்சியில் நாட்டம் ஆகியவை கொண்டவராக இருப்பார். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய மீனத்தில் இருந்தால் கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய மீனத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு, தத்துவ ஈடுபாடு மற்றும் கலாச்சார மொழி ஆராய்ச்சியிலே நாட்டம் கொண்டவராக இருப்பார். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய மேஷத்தில் இருந்தால் சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஒன்பதாம் இடத்திலே மேஷத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் ஆன்மீக ஈடுபாடு, தத்துவ ஈடுபாடு, கலாச்சார மற்றும் மொழி ஆராய்ச்சியிலே நாட்டம் கொண்டவராக இருப்பார். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய ரிஷபத்தில் இருந்தால் கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய ரிஷபத்திலே சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு, தத்துவ ஈடுபாடு, கலாச்சார மற்றும் மொழி ஆராய்ச்சியிலே நாட்டம் கொண்டவராக இருப்பார். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய மிதுனத்தில் இருந்தால் துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஒன்பதாம் இடமாகிய மிதுனத்திலே சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கலாச்சார மொழி ஆராய்ச்சியிலே நாட்டம், ஆன்மீக ஈடுபாடு மற்றும் தத்துவ ஈடுபாடு ஆகியவை கொண்டவராக இருப்பார். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய கடகத்தில் இருந்தால், ஆகவே விருச்சிகம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே கடகத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் ஆன்மீக ஈடுபாடு, தத்துவ ஈடுபாடு, கலாச்சார மொழி ஆராய்ச்சியிலே நாட்டம் ஆகியவை கொண்டவராக இருப்பார். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே சிம்மத்திலே இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய சிம்மத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு, தத்துவ ஈடுபாடு மற்றும் கலாச்சார மொழி ஆராய்ச்சியிலே நாட்டம் ஆகியவை கொண்டவராக இருப்பார். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய கன்னியில் இருந்தால், மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய கன்னியிலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு, தத்துவ ஈடுபாடு மற்றும் கலாச்சார மொழி ஆராய்ச்சியிலே நாட்டம் கொண்டவராக இருப்பார். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய துலாத்தில் இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஒன்பதாம் இடமாகிய துலாத்திலே புத பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு, தத்துவ ஈடுபாடு மற்றும் மொழி மற்றும் ஆராய்ச்சி, கலாச்சார ஆராய்ச்சி நாட்டம் கொண்டவராக இருப்பார். கலாச்சார மற்றும் மொழி ஆராய்ச்சியிலே நாட்டம் கொண்டவராக இருப்பார். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய விருச்சிகத்தில் இருந்தால், மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஒன்பதாம் இடமாகிய விருச்சிகத்திலே சந்திர பகவான் இருந்தால், அதாவது ஒருவர் மீனம் லக்னத்திலும் விருச்சிக ராசியிலும் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு, தத்துவ ஈடுபாடு மற்றும் மொழி கலாச்சார ஆராய்ச்சியிலே நாட்டம் ஆகியவை கொண்டவராக இருப்பார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திற்குரிய ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அவருக்கு ஆன்மீக நாட்டம், தத்துவ நாட்டம், கலாச்சார மொழி ஆராய்ச்சியிலே நாட்டம் கொண்டவராக இருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.